இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 1ல இந்த மாதிரி ரைஸ் பேக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ரைஸ் பேக்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை காட்டனில் இருக்கக்கூடிய ரைஸ் பேக்ஸாக இருந்தாலும் ஓகேங்க, எடுத்துக்கோங்க. அந்த ரைஸ் பேக்ஸை கைப்பிடிகளெல்லாம் கட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு உள்பக்கம் வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி விடும்போது நமக்கு அந்த லெட்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிரும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கை வச்சு திருப்பி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு பாருங்க ஃப்ரண்ட்ல வந்து எப்படி நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு லெட்டர்ஸ் எல்லாமே உள்ள போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ரைஸ் பேக்குடைய மேல் பக்கத்தை இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு 6ல இருந்து 7 சென்டிமீட்டர் வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி மடிச்சு விட்டுக்கணும். மடிச்சு விட்டுட்டு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீளமாகவும் ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளம் கம்மியாகவும் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த அட்டைகளை நம்ம மடிச்சு விட்டோம் இல்லைங்களா ரைஸ் பேக், அதுக்கு உள் பக்கமாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டு ஸ்டாப்லர் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ரைஸ் பேக்கையும் அந்த அட்டையையும் வச்சு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணிக்கணும். பாருங்க, ஆப்போசிட் சைட்லையும் நான் வந்து அந்த அட்டையை இன்செர்ட் பண்ணிட்டு ஸ்டாப்லர் வந்து பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பண்ணி எடுக்கும்போது நம்ம உள்ள வச்சிருக்க அந்த அட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராதுங்க. ஸ்டாப்லர் பண்ணி முடிச்ச பிறகு அப்படியே விட்டுறாதீங்க. பாருங்க, அந்த பின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஓப்பனாக இருக்கக்கூடிய அந்த பின்னை வந்து நல்லா வந்து லாக் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ நம்ம டேரக்ட் ஆப்போசிட் சைடில், அதுக்கு ஆப்போசிட் சைடில் மற்ற ரெண்டு பக்கங்கள்ல அட்டையை வச்சு இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் டாப் போர்ஷன் வந்து கிடைக்குங்க. பாருங்க, நான் இன்செர்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நாலு பக்கமும் இன்செர்ட் பண்ணிட்டு ஸ்டாப்லர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த பின்னை வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பின் வந்து ஓப்பன் ஆகாம கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்க, எனக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணும்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அட்டையை வந்து வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி தான் ஷேப் கிடைக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டையை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், கார்ட்போர்ட் பாக்ஸ் அட்டையை. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான லாண்ட்ரி பேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த லாண்ட்ரி பேக்ல உங்களுடைய அழுக்கு துணிகள் எல்லாம் போட்டு நீங்கள் வாஷிங் மிஷின் பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ரூமில் வேணுமோ அந்த ரூமில் வச்சுக்கலாம். நான் வந்து வாஷிங் மிஷின் பக்கத்திலேயே வச்சிருக்காங்க. அது மாதிரி வைக்கும்போது நம்ம குழந்தைங்க குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அழுக்கு துணியை அந்த பாக்ஸ்லேயே போட்டுட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கும் வாஷிங் மிஷின் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா வாஷிங் மிஷினில் துணி வாஷ் பண்ணும்போது இந்த லாண்ட்ரி பேக்லேருந்து எடுத்து நம்ம டேரெக்டாக மிஷினில் போட்டுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி வாஷிங் மிஷின் பக்கத்தில் தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் பெட்ரூமில் ஒரு ஓரமாக கூட டோர் பேக் சைடோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு மூலையில் வச்சிட்டீங்க அப்படின்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது அழுக்கு துணிகளை இதில் போட்டுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்க, இந்த லாண்ட்ரி பேக் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க.